சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய பீடத்தில் ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத அப்படின்ற வார்த்தைகளோடெல்லாம் நம்ம சமூக ஊடகங்களில் எழுதப்பட்ட அந்த சம்பவத்தை நீங்கள் படிச்சிருப்பீங்க. GM Sridhar Vandaiyar அவர்கள் அந்த பூசாரி தம்பியை வந்து அசம்பாவிதமாக அவர் அடிக்க போன நிகழ்வை வந்து இங்கே பல்வேறு விதமான விமர்சனத்துக்கு உட்படுத்தப்படுது. இது பற்றி நீங்கள் என்ன சார் கருத்து சொல்லுவீங்க?
சார், நம்ம சமூக மக்களை பொறுத்தளவு அண்ணன் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு கொடையாளர், மெத்த படித்தவர், மான்ஃபோர்டில் ஏற்காடில் படித்தவர்னு சொல்லுவாங்க. அதே போல் பல வகையான வீர சாகசங்களில் குதிரையேற்றம் உள்பட பெரிய சாகசங்களில் வந்து மிகச்சிறந்த ஒரு சாகசவாதி. அதே போல் வந்து பெரிய வந்து வர்ற எல்லாரையும் இன்முகத்தோடு வரவேற்று கொடையளிக்கக்கூடிய ஒரு பெரிய மனிதர், நல்ல ஒரு பாரம்பரியமான குடும்பத்தைச் சேர்ந்தவர். அவர் வந்து அங்கே அந்த சித்தரையாவுடைய கோயிலுக்குள்ளே போகிறாரு. போகும்போது அங்கே ஏதோ ஏதோ ஒன்று நடக்குது. அது என்னது அப்படின்றது நமக்கு கரெக்டாக சொல்ல முடியல. அப்போ அவர் வந்து அந்த பூசாரியை வந்து அடிக்கிற காட்சிகள் வருது. இல்லை, நான் என்னுடைய கருத்து, என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படின்னா, அவருடைய படிப்புக்கும் அவருடைய அந்தஸ்துக்கும் அவருடைய தலைமை பண்புக்கும், அவர் மிகப்பெரிய ஒரு தலைவர், ஆகச்சிறந்த ஒரு தலைவர். அவர் போய் வந்து அந்த பூசாரியை அடிக்கிறது வந்து என்னை பொறுத்தளவில் எனக்கு வந்து அது வந்து ஏற்புடையதாக படவில்லை சார்.
ம்.
ரொம்ப நேர்மையாகவே சொல்கிறேன். அவர் அதை செஞ்சிருக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். மற்றபடி அவருக்கு போய் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற அளவுக்குலாம் எனக்கு வயசும் பத்தாது, தகுதியும் பத்தாது. அவர் ஒரு பெரிய ஆள், அது சொல்கிறதுல எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை. ஆனால் பொதுவாக அது தவறுன்னு சொல்கிறோம். இப்போ திருமாவளவன் இருக்காரு, முறைச்சி பார்த்ததுக்காயே அடிச்சு அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் நம்ம ராஜீவ்காந்தி விஷயத்தை எவ்வளவு போராட்டங்களை பண்ணோம்.
ம்.
இப்போ வாண்டையாரண கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு முறைச்சி பார்த்தாங்க, பூசாரி முறைச்சி பார்த்தாரு, அடித்தாங்கன்ற. இப்போ அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கிறது? அது செய்யக்கூடாது சார், அடிக்கக்கூடாது. எந்த வித பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதுவும் அந்த இடத்துல செய்யவே கூடாது. அதுக்கப்புறம் அந்த இடத்துல அந்த அண்ணன் தர்ணா பண்ணுறாரு, அதுவும் செஞ்சிருக்கக்கூடாது.
ம்.
அவர் வெளியில் வந்து கூட பண்ணியிருக்கலாம். நாங்கள் இதே மாதிரி பசுமண்ணில் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து போனோம் சார். உட்காந்துட்டோம், உண்ணாவிரதம், சாகு முறை உண்ணாவிரதம்னு உட்காந்துட்டோம். மத்தியானத்துக்கு மேலே அதே பூசாரிகள் தரப்பில் வந்து எங்கிட்ட வந்து சொன்னது, இந்த இடத்துல வேணாம் பிரதர்ஸ், நீங்கள் வெளியே போய் எங்கேனாலும் பண்ணுங்கள், இது அரசியல் செய்யக்கூடிய இடம் இல்லைன்னாங்க. நாங்கள் அதை கலைச்சிட்டு கிளம்புனோம் சார். கிட்டத்தட்ட 200-300 பேர் உட்காந்துட்டோம். உட்காந்துட்டு கலைச்சிட்டு கிளம்பணும். அது வந்து அதுதான் உண்மையும் கூட. அது செய்யக்கூடாது. அப்புறம் வந்து திரும்ப ஒரு அறிக்கை அந்த அண்ணன் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி நான் வந்து இது போட மாட்டேன், உணவு வந்து அங்கே வந்து நான் வர மாட்டேன், அந்த மாதிரி வேற எங்கேயாவது வச்சு பண்ணிக்கிறேன்னு இருந்தாங்க.
பசம்பொண்ணுக்கு வரமாட்டேன்.
அண்ணன் அவர்களுக்கு நாங்கள் சொல்வதெல்லாம், அந்த இடத்துல தான் வந்து கடை கிடையாது, தரிசிக்க வர்ற மக்களோட எண்ணிக்கை அதிகம், அங்கே தண்ணியோ சாப்பாடாக கொடுக்கறதுக்கு வசதி யாருக்கும் பத்தாது. நீங்கள் அங்கே கொடுத்தாதான் அது வந்து ஒரு சால சிறந்ததாக இருக்கும். நீங்கள் கோரிப்பாளையத்தில் கொடுத்தீங்கன்னா கோரிப்பாளையத்தை சுற்றி 1500 ஹோட்டல் இருக்குது, ஏகப்பட்ட கடை இருக்குது, தண்ணிக்கோ சாப்பாட்டுக்கோ அங்கே பஞ்சம் கிடையாது. அது வந்து ஒரு பெரிய விஷயமா தெரியாது. ஒரு காட்டுக்குள்ளே ஒருத்தர் ஒரு ஒரு எள்ளுருண்டை கொடுத்தா கூட அது ஒரு பெரிய விஷயமா தெரியும். அதனால தான் அது வந்து அந்த இடத்துல கடையோ எந்த விதமான வசதி வாய்ப்புகளோ இல்லாத இடத்துல நீங்கள் தேர்ந்தெடுத்து கொடுக்கறது தான் அது அந்த அன்னதானத்துக்கு வந்து சிறப்பாக இருக்கும். அதுதான் நீங்கள் செய்யணுன்றது எங்களுடைய விருப்பம். ஆனால் நீங்கள் இந்த சமயத்தில் நாங்கள் அங்கே வரமாட்டேன், இது பண்ண மாட்டேன்னு சொல்கிறது வந்து அது வந்து உங்களுக்கு மக்கள் உங்கள் மேலே வச்சிருக்கிற மிகப்பெரிய அபிமானத்துக்கு வந்து அது கொஞ்சம் கொஞ்சம் வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயம். அதை நீங்கள் செய்யக்கூடாது, தயவு செய்து அதை நீங்கள் செய்யக்கூடாது. முதல்ல இந்த மாதிரி ஸ்டாண்டே வந்து எடுக்கிறது வந்து அவ்வளவு பார்க்குறதுக்கு ரசிக்கக்கூடியதாக இருக்காது.
இப்போ
ஆனால் அவர் வந்து ஏதோ மனம் நொந்திருக்காரு, அங்கே என்ன நடந்துன்னு தெரியல. அவருடைய கட்சியினர் எழுதும்போது என்ன ஒருத்தர் எழுதியிருக்காருன்னா, இந்த மாதிரி வந்து 7 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் நாங்கள் கேட்டுட்டு இருந்தோம், அவங்க வந்து பூசாரி எங்களுக்கு டைம் ஒதுக்கலை, ஓபிஎஸ் வர்றாரு, டிடி வர்றாரு, யாரையும் விடலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு அந்த பதிவில் நான் பார்த்தேன்.
ம்
ஆக்சுவலாக நான் வந்து 10 மணிக்கு எடப்பாடியாரோட போயிருந்தேன் சார்.
ம்
அந்த டைமில் நாங்கள் போயிட்டு வந்தோம். எங்களுக்கு முன்னாடி கருணாசண்ணன் வந்தார், அவர் கும்பிட்டுட்டு போனார்.
ம்
அதுக்கு முன்னாடி பங்காளி மூர்த்தி தேவர் போயிருக்காரு, அப்புறம் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் போயிருக்காங்க. அப்படிலாம் இருக்கும்போது வந்து மூர்த்தி தேவரையோ எடப்பாடியாரையோ அல்லது மகாராஜனையோ அல்லது அண்ணன் கருணாஸ் அவர்களையோ விடுறவங்க அவரை வந்து அந்த விட மாட்டேனோ அல்லது அது அந்த தடுத்தாங்கன்னு சொல்கிறது வந்து அது ஏற்புடையதாக இல்லை. இது வந்து சடனாக அங்கே ஏதோ ஒன்று நடந்திருக்கு.
ம்
நடந்ததில் அந்த அண்ணன் வந்து டென்ஷன் ஆகிற மாதிரி ஏதோ சொல்லியிருக்காரு. அவர் இந்த டென்ஷன் ஆகிறது வந்து அவருடைய இயற்கையான குணம். அவர் வந்து கொஞ்சம் கோவப்படுவார் எப்பயுமே. இயற்கையாகவே அவர் வந்து பார்த்தீங்கன்னா சட்டுன்னு கோவப்படுவார். ஏன் அப்படின்னா அவர்கிட்ட இன்னொரு விஷயம் நம்ம எடுத்துக்கலாம். இந்த டக்குன்னு கோவப்படுறாங்க பார்த்தீங்களா, அவங்க பேசுறதுல ஏதாவது நியாயம் இருக்கும். ஸோ அவர் வாய் திறந்து அங்கே என்ன நடந்தது, இப்படி ஒரு பிரச்சனை நடந்ததுன்னு சொன்னாதான் அது நமக்கு தெரியும்.
தெரியும் நினைக்கிறீங்க. சரி, இனிமேரும் காலங்களில் இந்த மாதிரியான எந்த அசம்பாவிதம் நடக்கக்கூடாது என்பதற்கு அந்த பூசாரின்ற அந்த இடத்துல ஒரு ப்ரொஃபஷனலான ஒரு நபர் அங்கே நிற்க வச்சா நல்லா இருக்குமா?
ஆமாம்
ஏன்னா இவங்க திடீர்னு ஒரு 7 பேர் உள்ள நின்று அங்கே நிற்கிறதே 7 பேர் தான் நிற்க முடியும். அங்கே 7 பூசாரிகள் நின்றுக்கிறாங்க. அப்புறம் போகிறதுக்கு வர்றதுக்கு சிக்கல் இருக்கு இல்லையா? இதை எப்படி களையிறதுக்கு என்ன செய்யலான்னு உங்க?
சார் அது எப்படினாலும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரே ஆளே அந்த பூச்சை எடுத்து பண்றதுன்றது அது வாய்ப்பு குறைவு. நீங்க எல்லா கோயிலுக்கும் போய் பாருங்க, எல்லா கோயில்லையுமே வந்து டேன் படி பூசாரி வருவாங்க. காலையில் ஒருத்தர் இருப்பார், சாயந்தரம் பெரிய பெரிய கோயில்களில். பசுமன்றது வந்து 10 லட்சம் 20 லட்சம் பேர் அந்த ஒரே நாளில் வரக்கூடிய இடம். இப்போ மற்ற நாள்லாம் போனீங்கன்னா அங்கே பூசாரிலாம் இருக்க மாட்டாங்க, எனக்கு தெரிஞ்சிருக்க மாட்டாங்க.
ஆமா, ஆமா.
அப்போ அன்னைக்கு தேதிக்கு வந்து ஒரு 7-8 பேர் இருந்தால் தான் அதை மேனேஜ் பண்ண முடியும். அப்போ வந்து சப்போஸ் வந்து அதுக்கு வந்து காவல்துறை மற்றும் இப்போ நம்மளுமே நம்ம தரப்புல என்ன தவறுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு 5-6 பேர் வாங்க அப்படின்னா நம்ம மொது மொதுன்னு போயிடுறோம். நம்ம நிர்வாகியில தலைவர், துணைத் தலைவர், செயலாளர் அப்படி ஒரு முக்கியமான நிர்வாகி 5-6 பேர் போனோம்னா அது ஒரு 10 பேர் நின்றுக்கலாம். அதுபோக மீடியா வந்து ஒரு பக்கமா நிக்கிறதுனால எல்லாரும் ஒரு சைடு அவங்களுக்கு எதிர்த்து நிற்க வேண்டியிருக்கு, அந்த பக்கத்துல யாரும் இல்லையே. இங்கே நடக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசுமண்ணுக்கு போறவங்க எல்லாரும் பசும்பொன் ஐயாவை வணங்குறாங்களோ இல்லையோ, நாங்கெல்லாம் போயிட்டோம், நாங்கெல்லாம் வணங்கிட்டோம், பார்த்துக்கங்க அப்படின்றத வந்து விளம்பரப்படுத்துறதுக்கு நிறைய பேர் போறான்.
அட்டண்டன்ஸ் மாதிரி.
அட்டண்டன்ஸ் தானே அது, அதுக்கு பேரு.
ம். ம்.
அவர் மேல உண்மையிலே மரியாதை வச்சிருக்கிறவன் அப்படிலாம் அந்த மீடியாக்கெல்லாம் அவங்க இது பண்ண வேண்டாம். அவன் பேசாம போவான், கும்பிடுவேன், வர போவான். இந்த அட்டண்டன்ஸ் போட வர்றதுனாலதான் இப்ப தலைவர் இருக்காரு, அவர் போட்டோ, அவர் வந்து வாண்டையாரண்ண போட்டோ விழுதுன்னு வச்சுக்கோங்க, அவர் கூட நான் போனேன் அப்படின்றத காட்டுறதுக்குன்னே ஒரு கூட்டம் பின்னாடியே போவான். அதுல அவரே கட்டுப்படுத்த முடியாது, யாரை செலக்ட் பண்றது, இவனை செலக்ட் பண்ணா அவன் வருத்தப்படுவானோ, அவனை கூப்பிட்டா இவன் வருத்தப்படுவானோன்ட்டு கண்டுக்கிடாம போவாரு. அப்ப ஒட்டு மொத்தமா அவர் கூட ஒரு 5 பேர் முக்கியமான நிர்வாகி போறதுக்கு 50 பேர் போனா எப்படி இடம் இருக்கும்? எல்லா கட்சியிலும் இது இருக்கு, அவரு கட்சியில மட்டும் இல்லை, எல்லா கட்சியிலும் இருக்கு. இதுதான் இந்த பிரச்சனைக்கு காரணம். ஆக இந்த உள்ள போய் கும்பிட போறது யாரு, ஒரு 5 பேர் நிக்க முடியும் அப்படின்னா அந்த 5 பேர் யாருங்கிறத வந்து முதல்ல லிஸ்ட் பண்ணி கொடுத்துடலாம். 7 பூசாரின்றது இடத்துல ஒரு 4ஆவோ 3ஆவோ குறைச்சிக்கிடலாம், அது தவறு இல்லை. ஷிஃப்ட் முறையில கூட அவங்க இருந்துக்கிடலாம். ஆனா பூசாரியே இல்லாம இருக்கிறதுன்றது வந்து அது தவறாயிரும். ஏன்னு வச்சுக்கோங்களேன், யாராவது ஒருத்தராவது கோயில்னு நீங்க தான் சொல்றீங்க, அந்த தெய்வத்துக்கு ஒரு தீபாரணத்தை காட்டி இது பண்றதை கண்ட்ரோல் பண்ணி நம்ம போய் ஒரு மாலையை போட்டு கும்பிட்டு வரக்கூடாது. எப்ப மாலையை போட்டு கும்பிட்டு வந்துட்டோம்னா அது கல்லறை ஆயிரும். அப்புறம் கோயில்னா கண்டிப்பா பூசாரி இருக்கணும், அதுக்கு பூஜை பண்ணி ஒரு திருநீர் கொடுத்து பூசிட்டு வர வேண்டியது நம்மளுடைய கடமை. அதனால அங்க பூசாரி இருக்கிறதும் நியாயம்தான். ஒருவேளை அந்த பூசாரி இதுல உங்களுக்கு ஏதாவது பூசாரி மேல டவுட் வருது, இல்லை பூசாரி நல்லவர் இல்லை, வேற ஏதோ சொல்றீங்கன்னு வைங்களேன், வேற ஏதோ சொல்றீங்க, அப்ப நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதுக்கு பூசாரிக்கு யாரை சஜஸ்ட் பண்ணலாம், கவர்மெண்டே பூசாரி போடுறதா அப்படின்றத நீங்க எடுத்துக்கலாம்.
ம்.
இதுல இன்னொன்னு நான் சொல்ல நினைச்சேன் சார். இப்போ வாண்டையார் போனாரு, உட்காந்தாங்க, தர்ணா பண்ணாரு, அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டாரு, அடிச்சிட்டாரு, வந்துட்டாரு, ஓகே. இப்போ வாண்டையாரனுக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய பேர் பேசுறாங்க. நானே வாண்டையாரனோட சப்போர்ட்டர் தான் இந்த ஒரு விஷயத்தை தவிர, மற்றபடி நானே பயங்கரமா வாண்டையாரனோட சப்போர்ட்டரு. ஏன்னா அவர் நன்கொடை வாங்க மாட்டார், யாரையும் ஏமாத்தி பொழைக்க மாட்டார், அவர் நேர்மையான, கொஞ்சம் கோவக்காரரு, மற்றபடி நேர்மையானவர், அதாவது பிரச்சனை இல்லை. இந்த அடிச்சதை தவிர மற்ற எல்லா விஷயத்திலும் நானே அவருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கேன், பண்ணுவேன் இனிமேலும். அவர் எலெக்ஷன் என்ன ஓட்டு கேட்க போவோம், இதெல்லாம் ஓகே தான்.
அவரை தாண்டி இந்த இடத்துல வேறு ஒரு தலைவர், நான் என்னையே எடுத்துக்கங்க, நான் பூசாரி அடிச்சிட்டேன், அப்போ உங்களுடைய குரல் எப்படி இருக்கும்? முத்தையாத்தேவர் அடிச்சிட்டார், முத்தையாத்தேவர்னு இருக்கார்ல, அவர் போய் அடிச்சிட்டார் பூசாரியை.
ம்.
அப்போ நீங்க எப்படி எதிர்ப்பு குரல் சொல்லுவீங்க? நீங்க எது நியாயமோ அதை பேசணும் சார். அதுதான் நான் விருப்பப்படுறேன். வாண்டையார்னா எனக்கும் பிடிக்குன்றதுக்காக சில ஒரு ஒரு விஷயம் வந்து அந்த விஷயம் வந்து தவறா இருந்ததுன்னா அதை நம்ம கேட்கணும்.
ம். ம்.
தேவர் என்ன சொல்லியிருக்காரு? தேவர் என்ன சார் சொல்லியிருக்காரு? அரசியல்ல வந்து ஒரு சில விஷயங்களை நம்ம கண்டிக்க வேண்டி வரும்போது சிலர் முகம் சுளிப்பாருன்றக்கா கண்டிக்காம இருக்கக்கூடாது, அப்படி பண்ணா நீ கரெக்டான ஆள் கிடையாது அப்படின்றாரு.
ம். ம்.
நம்ம தேவர் வழியை ஃபாலோ பண்றோம், முழுசும் அவர் வழியை நம்ம ஃபாலோ பண்ண முடியாது. ஒரு 50% ஃபாலோ பண்ணணுன்றது என்னுடைய எண்ணம். ஒட்டுமொத்தமா வந்து விளம்பரத்துக்காக நம்ம இஷ்டத்துக்கு பேசக்கூடாது, அது தப்பாயிரும். அதனால அண்ணன் அவர்கள் வந்து அவர் பூசாரியை வந்து கை நீட்டி அடித்ததை பொறுத்தளவு ஏற்புடையது அல்ல. என்னை பொறுத்தளவில் எனக்கெல்லாம் அதுல வந்து விருப்பம் கிடையாது. அவர் மேபி அவருக்கு பிடிக்கல அப்படின்னா கூட சாமியை கும்பிட்டுட்டு வந்துட்டு அவருடைய எதிர்ப்பை வேறு விதமாக பதிவு பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரி நடக்குது, இது தவறுன்னு சொன்னால் அவர் பேசினாலே போதும், எல்லாரும் கேட்டுக்கிடுவாங்க. இது வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு வருத்தமிக்க ஒரு நிகழ்வு.
அதாவது அவருடைய பசும்பொன்னுக்கு வரமாட்டேன்னு அவர் ஒரு கடிதம் ஒண்ணு பண்ணியிருந்தார் இல்லையா?
ஆமாம்,
அதையும் நீங்க மறுபரிசீலனை செய்யுங்கன்றீங்க இல்லையா?
அப்படி சொல்லவே கூடாதுன்னு சொல்கிறேன் சார். பசுமண்ணுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது சொல்லவே கூடாது. அது சொல்கிறதே வந்து அவ்வளவு அது நல்ல ஒரு கருத்து கிடையாது. அவர் வரணும் சார், அவர் வரணுன்றது எங்களுடைய எண்ணம்.
ஓகே.
வர்றது வராது அவருடைய விருப்பம். ஆனால் இந்த நிகழ்வை வச்சு அவர் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அது அவருடைய மாண்பு மதிப்பை தான் மக்கள் மத்தியில் வந்து ஒரு கேள்விக்குரிய.
கண்டிப்பா, கண்டிப்பா. அவரும் அதை திருப்பி மறுபரிசீலனை செய்யணும்னு நாங்க கேட்டுக்கிறோம்.
கண்டிப்பாக பண்ணணும் சார். ஆமாம், வணக்கம் சார்.
நன்றி, மிக்க நன்றி.
Thank you.